வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகள்ல உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ இல்ல வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நீங்க 8707277783 இந்த நம்பருக்கு கூப்பிடலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பரிசுத்த வேதாகமத்துல மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம், குறிப்பா 2வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும். இது இயேசு மறுரூபமான ஒரு பயங்கர முக்கியமான நிகழ்வு. நீங்க அனுப்புன மறுரூப மலையும் இயேசுவின் மகிமையும் குறிப்புகளை வச்சுதான் நாம இதை ஆழமா பார்க்க போறோம். இயேசுவோட அந்த தெய்வீக தன்மை, அப்புறம் மோசே எலியா எதுக்கு வந்தாங்க, பரலோகத்திலிருந்து வந்த சத்தம் என்ன சொல்லுச்சு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, முதல்ல மார்க் 9:2-9 என்ன இருக்குன்னு சுருக்கமா பார்த்துட்டோம். இப்போ இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? முதலாவது அந்த உயர்ந்த மலை. ஏன் இயேசு ஒரு உயரமான மலைக்கு போகணும்? அதுவும் பேதுரு, யாக்கோபு, யோவானை மட்டும் தனியா கூட்டிட்டு போறாரு? மலைக்குன்னு வேதத்துல ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கு இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். வேதத்துல பாத்தீங்கன்னா மலைகள் பெரும்பாலும் இயேசுவோட சந்திக்கிற முக்கியமான வெளிப்பாடுகள் கிடைக்கிற இடமா இருக்கு. ஒரு மாதிரி உலகத்தோட சத்தத்திலிருந்து விலகி ஒரு ஆவிக்குரிய உயரத்துக்கு போற மாதிரி. மோசே சீனாய் மலையில கட்டளை வாங்குனது அது ஒரு உதாரணம். இயேசு இந்த 3 பேரை மட்டும் கூட்டிட்டு போனதுக்கு காரணம், அவங்க பின்னாடி நடக்க போற பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலுக்கு முக்கிய சாட்சியா இருக்கணும். அவங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு திடப்படுத்துதல் தேவைப்பட்டுச்சு.
சரி, அங்கே போனதும் அவர் மறுரூபமானார்னு வாசிக்கிறோம். அந்த மறுரூபம்ங்கிற வார்த்தை, அதோட அர்த்தம் என்ன? எப்படி இருந்துச்சு அது?
மறுரூபம்னா அது வெறும் வெளித்தோற்றம் மாறுனது மட்டும் இல்ல. வசனம் 3 சொல்லுது பாருங்க, அவருடைய வஸ்திரம் பிரகாசமுள்ளதாயிற்று, பூமியிலுள்ள எந்த வண்ணானும் வெளுக்கக்கூடாத வெண்மையாயிற்று. மத்தேயு இன்னும் சொல்றாரு, அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்ததுன்னு.
ஓஹோ.
அப்போ இது என்ன காட்டுதுன்னா, இயேசுவோட மனிதத்தன்மைக்குள்ள எப்பவுமே இருந்த, ஆனா அது வரைக்கும் ஒரு மாதிரி மறைஞ்சிருந்த அவருடைய உண்மையான தெய்வீக மகிமை, அவருடைய ராஜரீகம், அவருடைய நிஜ ஸ்வரூபம், அது ஒரு கணம் அப்படியே வெளிப்பட்டுச்சு. இது அவருக்கு புதுசா வந்த மகிமை இல்ல, உள்ளேயே இருந்ததுதான்.
அப்போ இது வெறும் ஒரு அதிசயம் மாதிரி இல்லாம இயேசு உண்மையிலே யாருங்கிறத காட்டுன ஒரு வெளிப்பாடு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. சீஷர்கள் அப்போ கொஞ்சம் குழப்பத்துல இருந்தாங்க, பயத்துல கூட இருந்தாங்க. ஏன்னா இயேசுதான் பாடுபட்டு கொல்லப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழணும்னு இதுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தார்.
ஆமா, அது அவங்களுக்கு ஏத்துக்கவே கஷ்டமா இருந்துச்சு.
மெசியா மட்டும் இல்ல, அவர் மகிமையின் ஆண்டவர், பரலோகத்தோட ராஜா அப்படிங்கறத அவங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான்.
அதாவது வரப்போற சிலுவையோட அந்த பயங்கரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மகிமை இருக்குன்னு ஒரு சின்ன ஜலக் காட்டுற மாதிரி. அவங்கள திடப்படுத்த, விசுவாசத்துல உறுதிப்படுத்த இது ரொம்ப உதவிச்சு.
இந்த மகிமையே பெரிய விஷயம். ஆனா அடுத்ததா பாத்தீங்கன்னா வசனம் 4ல பழைய ஏற்பாட்டோட ரெண்டு பெரிய தலைவர்கள் மோசேயும் எலியாவும் அங்க வராங்க. இது ஏன்? அவங்க யாரு? எதுக்கு இந்த நேரத்துல இயேசுவோட பேசணும்?
இதுதான் அந்த நிகழ்வோட முக்கியமான அம்சங்கள்ல ஒண்ணு. மோசே யாரு? இஸ்ரவேல் மக்களை எகிப்துல இருந்து கூட்டிட்டு வந்து சீனாய் மலையில தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை வாங்கி கொடுத்தவர். அவர் வந்து பழைய ஏற்பாட்டோட நியாயப்பிரமாணம், அதாவது சட்டம், கட்டளைகள், அதோட மொத்த பிரதிநிதி.
சரி.
அப்புறம் எலியா. அவர் யாரு? பழைய ஏற்பாட்டோட மிக முக்கியமான தீர்க்கதரிசிகள்ல ஒருத்தர். தேவனுக்காக பயங்கர வைராக்கியமா இருந்தவர். மரணத்தையே பார்க்காம பரலோகத்துக்கு போனவர். அவர் இங்க வந்து தீர்க்கதரிசிகள் எல்லாரோட பிரதிநிதியா நிக்கிறாரு. தீர்க்கதரிசிகள் தேவனோட வார்த்தைய மக்களுக்கு சொன்னவங்க, மெசியா வருவாருன்னு முன்னறிவிச்சவங்க.
அப்போ நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும், அதாவது பழைய ஏற்பாடு மொத்தமுமே இங்கே இயேசுவோட நிக்குது, பேசுதுன்னு சொல்லலாமா?
ஆமா, அதுதான் அதோட ஆழமான அர்த்தம். மோசே நியாயப்பிரமாணம், எலியா தீர்க்கதரிசிகள். இவங்க ரெண்டு பேரும் பழைய ஏற்பாட்டோட ரெண்டு பெரிய தூண்கள் மாதிரி. அவங்க இயேசுவுக்கு கீழே நின்னு அவரோட பேசுற மாதிரி இருக்கிறது. அது என்ன காட்டுதுன்னா, பழைய ஏற்பாடு முழுக்க இயேசுவை நோக்கி தான் இருக்கு. அவர்தான் நியாயப்பிரமாணத்தோட நோக்கம், தீர்க்க தரிசனங்களோட நிறைவேற்றம்.
புரியுது.
அவங்க ரெண்டு பேரும் இயேசுவோட மாண்மைய அங்கீகரிக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், லூக்கா 9:31ல அவங்க என்ன பேசுனாங்கன்னு சொல்லியிருக்கு.
ஓ, அப்படியா? என்ன பேசுனாங்க?
அவங்க வந்து இயேசு எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இத கவனிங்க, அவங்க இயேசுவோட மகிமைய பத்தி பேசல.
ஆச்சரியமா இருக்கே, மரணத்தை பத்தியா?
ஆமா, அவருடைய சிலுவை மரணத்தை பத்தி பேசுறாங்க. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் இயேசுவோட பாடுகளையும் மரணத்தையும் முன்னாடியே சொல்லுச்சுங்கிறதுக்கு அவங்களே சாட்சியா நிக்கிறாங்க. இயேசுவோட பாதை வந்து தேவனுடைய திட்டம்தான் அப்படிங்கறத இது உறுதிப்படுத்துது.
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இத பார்த்த பேதுரு உடனே, ரபி, நாம இங்க இருக்கிறது நல்லது, உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாக்கு ஒரு கூடாரம்னு 3 கூடாரம் போடுவோம்னு சொல்றாரு. வசனம் 5. இது கொஞ்சம் வித்தியாசமா இல்லையா? ஏன் அப்படி சொன்னாரு?
வசனம் 6லயே அதுக்கு காரணம் சொல்லியிருக்கு பாருங்க. தாம் பேசுகிறது இன்னதென்று அறியாமல் மிகுந்த பயமுள்ளவர்களாயிருந்தார்கள்.
ஆமா, பயந்துட்டாங்கன்னு சொல்லுது.
அந்த தெய்வீக பிரசன்னம், அந்த மகிமை, மோசே, எலியா வந்தது, இதெல்லாம் அவங்கள ஒரு நிலைக்குலைய வச்சிருக்கும். ஒரு பக்கம் பரவசம், பிரமிப்பு, இன்னொரு பக்கம் பயம், எல்லாம் கலந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம பேசிட்டார். ஒருவேளை அந்த அனுபவத்தை அப்படியே நீட்டிக்கணும், அங்கேயே தங்கிடணும்னு நினைச்சாரோ என்னவோ.
ஆனா அவர் இயேசுவையும் மோசேயையும் எலியாவையும் ஒரே மாதிரி பார்த்து மூணு பேருக்கும் சமமா கூடாரம் போடலாம்னு சொன்னது, அது ஒரு தவறான புரிதலா இருக்குமோ?
நிச்சயமா. அது ஒரு மனித ரீதியான பார்வை. அவர் அந்த மகிமைய பார்த்தாரே தவிர அதோட முழு ஆழத்தையும் இயேசுவோட தனித்துவமான ஒப்பில்லாத மேன்மையையும் அந்த நிமிஷத்துல முழுசா புரிஞ்சுக்கல. மோசே பெரியவர் தான், எலியா பெரியவர் தான், ஆனா இயேசு அவங்கள விட எல்லாம் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவர். அவர் தேவனுடைய குமாரன்கிறத அவர் அப்ப உணரல. அதனாலதான் அடுத்ததா நடக்கிறது பேதுருவோட யோசனைய தாண்டி உண்மைய தெளிவாக்குது.
ஆமா, அடுத்ததுதான் ஹைலைட். வசனம் 7. அப்பொழுது ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேச குமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இந்த மேகம், இந்த சத்தம், இது என்ன அர்த்தம்?
இதுதான் இந்த நிகழ்வோட மிக மிக முக்கியமான செய்தி. பழைய ஏற்பாட்டுல மேகம்ங்கிறது அடிக்கடி தேவனுடைய மகிமையோட பிரசன்னத்தை குறிக்கும். வனாந்தரத்தில இஸ்ரவேலரை வழிநடத்தின மேகஸ்தம்பம், ஆசிரிப்பு கூடாரத்து மேல தங்குன மேகம் ஷெக்கினா மகிமை, அது மாதிரி இது பரலோகத்தோட பிரசன்னம் அங்கே இறங்கி வந்ததை காட்டுது.
சரி, அந்த சத்தம்?
அந்த மேகத்திலிருந்து வந்த சத்தம் அது பரமபிதாவோட சத்தம். இது இயேசு ஞானஸ்நானம் எடுத்தப்போ கேட்ட அதே சத்தம்தான். ஆனா இங்கே ஒரு கூடுதல் கட்டளை இருக்கு.
என்ன கட்டளை?
பிதா என்ன சொல்றாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன். இது இயேசுவோட அந்த தனிப்பட்ட உறவு, அவருடைய தெய்வீக அடையாளம், இதையெல்லாம் மறுபடியும் உறுதிப்படுத்துது. அவர் வெறும் மனுஷன் இல்ல, தீர்க்கதரிசி இல்ல, நேசகுமாரன். அதுக்கடுத்து வர்றதுதான் ரொம்ப முக்கியம். இவருக்கு செவி கொடுங்கள்.
இவருக்கு செவி கொடுங்கள். மோசே அங்க இருக்காரு, எலியா அங்க இருக்காரு. ஆனா பரமபிதா சொல்றாரு இயேசுவுக்கு செவி கொடுங்கள்னு. அப்போ
அப்போ என்ன அர்த்தம்? இனிமேல் நீங்க வழிகாட்டுதலுக்காக மோசேயோட நியாயப்பிரமாணத்தையோ இல்ல எலியா மாதிரி தீர்க்கதரிசிகளையோ மட்டும் சார்ந்திருக்க வேண்டாம். அவங்க முக்கியமானவங்க தான், தேவனுடைய வார்த்தைய சொன்னவங்க தான். ஆனா இப்போ அவங்களையெல்லாம் விட மேலான ஒருவர் இங்க இருக்காரு, என்னுடைய நேசகுமாரன். இனி கடைசி அதிகாரம் இவர்தான். நீங்க கேட்க வேண்டியது, கீழ்ப்படிய வேண்டியது, பின்பற்ற வேண்டியது இவரைத்தான்.
ஆஹா,
நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் இயேசுவுல நிறைவேறிடுச்சு. இனி இயேசுவே பிரதானம். இது பரலோகத்திலிருந்து வந்த நேரடி கட்டளை. நீங்க இயேசுவைத்தான் பின்பற்றணும். இதை விட ஆணித்தரமா சொல்லவே முடியாது.
வாவ்! பரலோகமே சொல்லுது இயேசுவுக்கு செவி கொடுங்கன்னு. இது மிகப்பெரிய விஷயம். அந்த சத்தத்துக்கு பிறகு என்னாச்சு? வசனம் 8 சொல்லுது, அவர்கள் உடனே சுற்றிலும் பார்த்தபோது இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை. மோசே, எலியா காணாம போயிட்டாங்க. இதோட முக்கியத்துவம் என்ன?
இது அந்த பரலோக கட்டளையோட ஒரு காட்சி ரூபமான உறுதிப்படுத்தல் மாதிரி. பிதாவோட சத்தம் கேட்டதும் பழைய ஏற்பாட்டோட பிரதிநிதிகள் மறைஞ்சு போயிடுறாங்க. இயேசு மட்டும் சீஷர்களோட நிக்கிறாரு. இதோட அர்த்தம் ரொம்ப தெளிவு. நியாயப்பிரமாணத்தோட காலம் முடிஞ்சது, தீர்க்க தரிசனங்களோட காலம் இயேசுல நிறைவேறிடுச்சு. இனி நம்ம முழு கவனமும் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் இயேசு மேல மட்டும்தான் இருக்கணும். அவர்தான் மையம், அவர்தான் நிலைச்சு நிக்கிறவரு. பழைய ஏற்பாடு முக்கியம்தான், அது இயேசு கிட்ட நம்ம கூட்டிட்டு வருது. ஆனா இயேசுதான் கடைசி வெளிப்பாடு, கடைசி வார்த்தை. இனி அவர்கிட்ட திரும்புறதுதான் வழி.
கடைசியா மலையிலிருந்து இறங்கி வர்றப்போ இயேசு அவங்க கிட்ட மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் நீங்கள் கண்டவைகளை ஒருவருக்கும் சொல்ல வேண்டான்னு கட்டளையிடுறார். வசனம் 9. ஏன் இந்த ரகசியம்? இவ்ளோ பெரிய மகிமையான ஒரு விஷயத்தை ஏன் உடனே சொல்லக்கூடாது?
இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மறுரூப மகிமையோட முழு அர்த்தமும் அதோட உண்மையான தாக்கமும் இயேசுவோட மரணம் அப்புறம் உயிர்த்தெழுதல் இதுக்கு பின்னடியில வச்சு பார்த்தாதான் சரியா புரியும். உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடி சீஷர்களுக்கே இதோட முழு ஆழம் புரிஞ்சிருக்காது. மற்றவங்கிட்ட சொன்னா அது தப்பா புரிஞ்சிக்கப்படலாம், இல்லனா ஏதோ ஒரு பெரிய அற்புத கதை மாதிரி மட்டும் பார்க்கப்படலாம். பாடுபட போற, சிலுவையில அறையப்பட போற ஒரு மெசியாவை ஏத்துக்கிறதே மக்களுக்கு கஷ்டமா இருந்த ஒரு சூழல் அது. அப்போ இந்த மகிமைய பத்தி சொன்னா அது இன்னும் குழப்பத்தை தான் உண்டாக்கும்.
அப்போ உயிர்த்தெழுதல் தான் இந்த மறுரூப காட்சிக்கு முழு அர்த்தத்தையே கொடுக்குதா?
வலி, மரணம் எல்லாத்துக்கும் பிறகு அவர் மகிமையோட உயிர்த்தெழும் போதுதான் அவர் மலையில காட்டின அந்த மகிமை சும்மா தற்காலிகமானது இல்ல, அது அவருடைய நித்தியமான சுபாவங்கிறது தெளிவா புரியும். உயிர்த்தெழுதலோட வெளிச்சத்துல தான் அவர் ஏன் பாடுபட வேண்டியிருந்துச்சு, ஏன் இப்படி மகிமையா மறுரூபம் ஆனாருங்கிற முழு படமும் புரியும். உயிர்த்தெழுதல் இல்லாம மறுரூபம் ஒரு முழுமையடையாத காட்சி மாதிரி. அதனாலதான் அந்த நேரம் வர வரைக்கும் காத்திருக்க சொன்னார்.
சரி, இந்த ஆழமான அலசலிருந்து, இந்த மறுரூப மலை நிகழ்விலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா முக்கிய செய்திகள் என்ன?
நிச்சயமா ஒரு 3 முக்கியமான விஷயங்களை நாம எடுத்துக்கலாம். முதல்ல இயேசுவோட உண்மையான அடையாளம். அவர் வெறும் நல்ல டீச்சர் இல்ல, தீர்க்கதரிசி இல்ல, அவர் தேவனுடைய நேசகுமாரன், தெய்வீக மகிமையுள்ளவர். அந்த மறுரூபம் அது தெளிவா காட்டுச்சு.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, பழைய ஏற்பாட்டோட நோக்கம். நியாயப்பிரமாணம், மோசே, தீர்க்க தரிசனங்கள், எலியா ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஆனா அது எல்லாமே இயேசுவை நோக்கி தான் வந்துச்சு. அவரு தான் அதோட நிறைவேறுதல். இயேசுல தான் அது முழுமை அடையுது.
ஓகே, மூணாவது?
இதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, மூணாவது, இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம், பரலோகத்தோட கட்டளை. பரமபிதாவே நேரடியா சொல்றாரு, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள்னு. இது ஒரு சும்மா ஒரு அட்வைஸ் இல்ல, இது ஒரு கட்டளை. இதோட அர்த்தம், நம்ம வாழ்க்கையில கடைசி அதிகாரம், நாம பின்பற்ற வேண்டிய ஒரே குரல் அது இயேசுவோட குரல் தான். நியாயப்பிரமாணத்தை விட, தீர்க்க தரிசனங்களை விட, மனுஷங்களோட ஆலோசனைகளை விட, பாரம்பரியங்களை விட இயேசுதான் மேலானவர். அவருக்கே நாம செவி கொடுக்கணும். இவருக்கு செவி கொடுங்கள். பரலோகமே சொன்ன இந்த வார்த்தை நம்ம ஒவ்வொருத்தர் காதுலையும் கேட்கணும். இது உங்களுக்கும் எனக்கும் நேரடியா கொடுத்த கட்டளை. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளோட இந்த அன்றாட ஓட்டத்துல எத்தனையோ சத்தங்களுக்கு நடுவுல, எத்தனையோ ஆலோசனைகள், போதனைகளுக்கு நடுவுல பரலோகம் சுட்டிக்காட்டின இந்த நேசகுமாரனாகிய இயேசுவோட வார்த்தைகளுக்கு நாம எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? உண்மையிலே அவருக்கு எந்த அளவு செவி கொடுக்கிறோம்? நம்ம முன்னுரிமைகள் சரியா இருக்கான்னு நம்மள நாமே கேட்டுக்க இது ஒரு நல்ல நேரம். இந்த ஆழமான வேதப்பகுதியை பத்தி எங்களோட சேர்ந்து சிந்திக்க நேரம் ஒதுக்குன உங்களுக்கு நன்றி. மறுபடியும் சொல்றோம், ஜெப உதவி தேவைப்பட்டாலோ இல்ல வேதத்துல சந்தேகம் இருந்தாலோ 8707277783 இந்த நம்பருக்கு கூப்பிடலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.